அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் புத்தகத்தினுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு இன்னுமே ஆர்டர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தெரியலை. இன்னும் ஆர்டர் பண்ணினவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இன்னும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த கிதாபை எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். மூன்று விஷயங்களை நம்ம இன்றைக்கி முழுமையாக நம்ம பார்க்கலாம். முதல்ல ஆர்டர் எப்படி பண்ணுறது அப்படின்னா, நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மற்ற எல்லா விஷயங்களையும் அவங்களே உங்களுக்கு சொல்லிடுவாங்க, சரிங்களா? இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, இந்த புத்தகத்தில் ஏராளமான விஷயங்கள் இருக்குது. அதாவது நீங்கள் பத்து கிதாபு நீங்கள் தனியாக வாங்கணும். ஆனால் அந்த பத்து கிதாபில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் ஒன்றாக கோர்வை சேர்த்து இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கோம். எனவே இது எல்லா வீடுகள்லையும் இருக்க வேண்டிய ஒரு கிதாப் அப்படின்னு நான் சொல்வேன். வாங்கினவங்களுக்கு இதில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இன்னும் வாங்காதவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்டர் பண்ணணும் ஆனால் எங்களுக்கு இன்னும் வரலை அப்படின்னு சொல்கிறீங்க. கவலையே படாதீங்க, உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சிரும். ஏன்னா வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்கும் பே பண்ணவங்களுக்கு மட்டும்தான் சனிக்கிழமை கொரியர் பண்ணியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை கொரியர் ஆஃபீஸ் லீவ் அப்படிங்கிறனால எதுவுமே பண்ணலை. அதற்கு பிறகு தான் வெள்ளிக்கிழமை மதியத்தில் இருந்து சனிக்கிழமை பண்ணினதான் திங்கட்கிழமையில் அவங்களுக்கு கொரியர் பண்ணியிருக்காங்க. அப்போது உங்களுக்கு லேட் ஆகும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். உங்களுக்கு கட்டாயம் இந்த கிதாபு வந்து சேரும். இன்னும் டிலே ஆனவங்களுக்கு இன்னும் சில காரணங்களை சொல்கிறாங்க. அதாவது தெளிவான விலாசத்தை நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு போயிட்டு திரும்பி வந்துருச்சு, ஆட்கள் இல்லை, இன்னும் ஏதாவது ஒரு சில நம்பர் தப்பாக இருக்குது அப்படிங்கிறனால கொரியர் திரும்பி வந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயமும் இருக்குது இதுக்குள்ளே. அதனால தான் லேட் ஆகுது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய கிதாப் உங்களை வந்து சேரும். இதில் எந்த விதமான ஏமாற்று வேலைகளும் கிடையாது. நான் ரொம்ப நம்பிக்கையாக சொல்வேன். இன்னும் நம்ம இது வரைக்கும் எந்த ப்ரமோஷன் வீடியோவும் நம்ம வந்து பண்ணினது கிடையாது. அந்த மாதிரி யாராவது என்கிட்ட கேட்டாங்கன்னா கூட இல்லை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் இது வந்து ப்ரொமோஷனுக்காக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. இதை வந்து நன்மையின் அடிப்படையில் மட்டும்தான் இதுவரைக்கும் எங்களுடைய சேனலில் போடப்பட்ட சில முக்கியமான ஔராதுகளை மக்களுக்கு ஒரு கோர்வையாக கொடுக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தான் நாங்கள் பண்ணோம். அதுவும் இது எங்களுக்கு முதல் முறையாக இருக்கிறதுனால இதில் நிறைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் வந்தது, எங்களுக்கு தெரியலை. அதனால் இப்போ தான் ஒவ்வொன்றாக நாங்கள் பார்த்துட்டு வர்றோம். அதனால தான் உங்களுக்கு லேட் ஆகுது. இதையும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் கொடுத்த அட்ரஸ் எல்லாம் ஓகேவா அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டு செக் பண்ணி அவங்கக்கிட்ட கூட ஃபோன் பண்ணி நீங்கள் கேளுங்க. நாங்கள் கொடுத்த அட்ரஸ் ஓகேவா, இல்லை திரும்ப நீங்கள் எங்களுக்கு படித்து காட்டுங்க அப்படின்னு கூட சொல்லுங்கள்.
கண்டிப்பாக அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போது ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்தாச்சு. ஏன் லேட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தாச்சு, எப்படி ஆர்டர் போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, வெளிநாடுகளில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த புத்தகத்தை எங்களால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ அதுக்கு நிறைய ஆலோசனைகள் நாங்கள் பண்ணோம். ஏன்னா ஒரு கொரியர் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கே ஒரே ஒரு புத்தகத்திற்கு மட்டுமே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கொரியர் சார்ஜ் கேட்குறாங்க. அதனால் இது வந்து சரியாக வராது அப்படின்னு நாங்கள் வந்து முடிவு பண்ணிட்டோம். இப்போ வேறு நிறைய ஆலோசனைகள் நாங்கள் பண்ணோம், நிறைய பேர்கிட்ட கேட்டோம். இந்த மாதிரி உங்கள் நாட்டுக்குள்ளே நாங்கள் அனுப்புகிறோம், நீங்கள் வந்து கொரியர் பண்ணிடுறீங்களா அப்படின்னு கூட நாங்கள் கேட்டோம். யாருமே முன் வரலை. நீங்கள் அந்த மாதிரி யாராவது முன் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஸ்ரீலங்காவில் தான் நிறைய சகோதர சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, ஸ்ரீலங்காவில் யாராவது இந்த வேலையை நாங்கள் எடுத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முன் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அல்லாஹ்வுக்காக யாராவது முன் வந்து இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க. நிறைய பேருக்கு நல்ல மலை நீங்கள் கொண்டு போய் சேர்த்ததற்கான நற்கூலியை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருவான். மேலும் இந்த கித்தாபை எப்படி வாங்கலாம், வெளிநாட்டில் இருக்கிறவங்க எப்படி வாங்கலாம் அப்படின்னு இப்போ ஒரு சின்ன ஒரு ஆலோசனை வந்திருக்கு. அதனால் வெளிநாட்டில் கேட்கக்கூடியவங்க, ஸ்ரீலங்காவில் கேட்கக்கூடியவங்க எல்லாருமே நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேளுங்க. இப்போது அவங்க வந்து உங்களுக்கு ஒரு மாற்று வழியை வந்து யோசித்து வச்சுருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லார்கிட்டேயுமே இந்த புத்தகம் வந்து சேரணும் அப்படிங்கிறது தான் எங்கள் எல்லாருடைய விருப்பமுமே. மேலும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டோம் அப்படின்னா சுவிட்ச் ஆஃபில் வருது அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் செய்யலாம். அது ரொம்ப சேஃபான நம்பர் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த நம்பர், நீங்கள் பேசக்கூடிய அந்த நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ரகசியமாக தான் இருக்கும். உங்களுடைய எந்த விதமான விஷயங்களும் எங்கேயுமே நாங்கள் தெரியப்படுத்தவே மாட்டோம். இந்த ஒரு வேலையை செய்கிறது வந்து ஒரு ஆலிம் தான். அதனால் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக நீங்கள் வந்துட்டு உங்களுடைய அட்ரஸை கொடுக்கலாம். நீங்கள் தாராளமாக இந்த புக்கை பற்றி நீங்கள் விசாரிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்கள் எல்லாருடைய கமெண்ட்ஸையும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். அதனால் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து வர வீடியோக்களில் இதனுடைய பதிலை நான் உங்களுக்கு சொல்வேன். உங்களுக்கான சந்தேகங்கள் இந்த ஒரு வீடியோவில் நிறைய கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலும் நான் முன்ன சொன்ன மாதிரி தான், அதாவது நீங்கள் யாருக்காவது ஏதாவது நீங்கள் தர்மம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கித்தாபை வாங்கி நீங்கள் வந்து தர்மம் செய்யுங்க. சதக்கத்துல் ஜாரியாவாக கொடுங்க. அல்லாஹ் தஆலா இம்மையிலும் மறுமையிலும் உங்களுக்கு சிறந்ததை தருவான். ஏன்னா நம்ம ஒரு உணவோ ஒரு ஏதாவது காசு பணமோ நம்ம கொடுக்கறதை விடவும் ஒரு அமல் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம இந்த உலகத்தில் விட்டுட்டு போனோம் அப்படின்னா அது மட்டும்தான் நமக்கு மறுமையில் கண்டிப்பாக வரும். அதனால் கட்டாயம் நீங்கள் வந்து இந்த ஒரு நல்ல அமலை நீங்கள் தொடங்கிக்கோங்க. அதாவது அமல்களில் ரெண்டு வகை இருக்குது. முதல் ஒன்றாவது நம்ம செய்யக்கூடிய அமல், அடுத்தது அமல் சார்ந்த விஷயங்களை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறது. இது ரொம்ப ரொம்ப சிறந்ததிலும் சிறந்தது. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் நிறைய பேருக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த ஒரு அமல் கூட உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் பெரிய பலனை பெற்று தரலாம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நம்ம யாருமே யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் அல்லாஹ்வை நம்ம திருப்திப்படுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கிடுவான். இன்னும் மறுமையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் இம்மையிலும் மறுமையிலும் நாம் விரும்பக்கூடிய வாழ்க்கை கூட அல்லாஹ் தாலா தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த ஒரு அமலை நீங்கள் எல்லோருமே பயன்படுத்துங்க. இது ஒரு கண்டிப்பாக ஒரு அமல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா நம்ம ஒரு நல்ல விஷயத்தை தான் செய்கிறோம், எந்த விதமான தவறான செயலையும் நம்ம செய்யலை. கண்டிப்பாக அதற்கான நற்கூலி அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான். எனவே உங்களால் முடிஞ்ச அளவிற்கு நீங்கள் நிறைய இந்த கிதாபை வாங்கி நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனுடைய மாற்றங்களையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ எந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை, அது சரியாகணும் அப்படின்னா நீங்கள் இதை வாங்கி கொடுங்க. ஒரு திருமணத்திற்காக நாங்கள் வந்து அழைக்க போகிறோம் அப்படின்னா இந்த கிதாபை வாங்கி கொடுங்க. இன்னும் உங்கள் வீட்டில் யாராவது மரணம் அடைந்து விட்டால் அவர்களுடைய மகஃபிரத்திற்காக இந்த கிதாபை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு சிறந்த ஒரு அமல். அதனால் நீங்கள் இதை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த விஷயத்துலையும் நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அதாவது நம்ம யாருக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தேர்ந்தெடுங்க. ரொம்ப இல்லாதவங்களாக பார்த்து கொடுங்க. இந்த புத்தகத்தை கூட வாங்கக்கூடிய நிலை அவங்கள்ட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஈமான்தாரியானவங்க அவங்க கிட்ட கிடைச்சா கட்டாயம் அவங்க அதன்படி அமல் செய்வாங்க அப்படின்னு உங்களுக்கு யார் மீது நம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. நம்ம இந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கான நோக்கமே இதை வந்து பார்த்து மக்கள் அமல் செய்யணும், அதனுடைய நற்கூலி அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். கட்டாயம் ஓதக்கூடியவங்க வாங்குங்க, இன்னும் ஓதக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எனவே இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே திருப்தியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நான் உங்களுக்கு அதற்கான பதிலை சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.